மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல கேது பகவானோட இருக்கார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே ஒன்று தெய்வம், தெய்வ அனுகூலம், அல்லது நீங்கள் இந்த வாரம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், கோயிலுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்தபடியாக இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய வேலைக்குரிய கிரகம் புதன். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடம் அப்படின்னாலே விருப்பமற்ற அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் இந்த வாரத்தில் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா வேலை திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. இந்த வேலையை பார்க்கலாமா, ஏன் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள், சிந்தனைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுடைய ஜாபில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் இந்த வாரம் இருக்குது. அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் அதை ரசித்து பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எல்லாத்துலேயுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லாரோடையும் கோஆப்ரேட் பண்ணுங்கள், மற்றவங்களோடையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு உடம்புல யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நோய் இருக்குது, குறிப்பாக பிபி இருக்கிறவங்க, அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, பேக் பெயின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக ஹெல்த் கண்டிஷனை மெயின்டைன் பண்ணுங்கள். இதுவும் இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். மணி ரொட்டேஷன் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. கையில் மணி பணம் இருந்தால் கூட உங்களுக்கு தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்குது. பெருசாக லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம். லாபம் கைக்கு வர்றதில் உங்களுக்கு இந்த வாரத்தில் நிறைய தடைகள். ஸோ அதனால் பிஸ்னஸ்லேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுலேயும் நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறையவே இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவரையும் சனி பகவானையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பிஸ்னஸும் ஜாபும் நல்லாயிருக்கும்.